ராகுகிரஸ்த சந்திரகிரகணம் விஸ்வாவசு வருடம் சிம்ம மாதம் பாத்ரபத மாதம் பூர்ணிமை அன்னைக்கு சம்பவிக்கிறது. செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. கிரகணங்கிறது ஒரு பெரிய புண்ணிய காலம். எல்லாரும் இதை உபயோகப்படுத்திக்கணும். ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து எட்டாம் தேதி விடியற்காலை ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை இந்த கிரகணம் புண்ணிய காலமானது நம்மளுக்கு கிடைக்கிறது. அதிக நேரம், மிக அதிக நேரம் கிரகண புண்ணிய காலம் நம்மளுக்கு இந்த தடவை கிடைக்கிறது. கிரகணத்துக்கு முன்னாடி மூணு யாமங்கள், அதாவது சந்திர கிரகணத்துக்கு முன்னாடி மூணு யாமங்கள் ஆகாரங்கள் எடுத்துக்கக்கூடாது. அப்படி பார்த்தா நம்மளுக்கு மத்தியானம் பன்னெண்டே முக்கா பன்னெண்டு ஐம்பது மணிக்கு அப்புறம் எந்த போஜனத்தையும் நாம் எடுத்துக்கக்கூடாது, எதுவுமே சாப்பிடக்கூடாது. டீ, காஃபி, பால் இந்த மாதிரி எதுவுமே நாம் சாப்பிடக்கூடாது. போஜனமும் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி ஆகாரங்கள்லாம் சாப்பிடக்கூடாது.